ஒரு நேர்வழியில் இப்படி போனால் அங்கிட்டு வந்து உன் கோலை வந்து நீ நிறைவேற்றலாம் அப்படின்றது யாராவது வந்து அவங்களுக்கு ஒரு புஷ் கொடுக்கணும்.
அடையலாம்.
ஸோ அந்த வகையில் நான் எஸ்ஐபி ட்ரஸ்ட்டோட இணைந்து தேவி அறக்கட்டளை எங்கள் சார்பாக வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைச்சு அவங்களுக்கு வந்து அந்த அவங்களோட ஃப்யூச்சரை வந்து கல்யாணம் ஆகி, நான் தான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, கல்யாணம் ஆகி நல்ல செட்டில் ஆனதுக்கப்புறம் நீ ஒரு பெண் குழந்தைய தத்தெடுத்து படிக்க வச்சு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நான் இந்த மாதிரி இன்னொரு பெண் குழந்தை வந்து தத்தெடுத்து நான் படிக்க வைக்கிறேன், அதுதான் எனக்கு வேறு எதுவும் செய்ய வேணாம்னு நான் சொன்னேன். ஸோ என்றைக்குமே எஸ்ஐபியும் எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட்டு அந்த சார்ந்த ஆக்டிவிட்டீஸில் நான் எப்போவுமே ஈடுபடுவேன். ஸோ ரொம்ப நன்றி நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு. கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட்டு போகணும். அதான் பசங்களுக்காக தான் எப்போவுமே நான் சாதம் சாப்பிட்றதுல ஒரே ஒரு நாள் தான், அதுவும் ஆரிய வீட்டில், அது ரம்ஜான் அப்போ. இன்றைக்கி பசங்களுக்காக நூரி அம்மாக்காக ரெண்டாவது வாட்டி ரைஸு.
இன்னும் நானே சமைச்சு தான் தரேன்னு.
ரொம்ப நன்றி. நீங்கள் அடுத்தது அந்த திறப்பு விழாவுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்கள். இந்த எவ்வளோ
கண்டிப்பாக திறப்பு விழாக்கு எங்கள் Vishal வருவா போல்.
ஆமாம்மா.
ஆ டைமில் உங்களுடைய இது இவ்வளோ இடுக்கல் இருக்கா, பெருசு கடல் மாரியே இருக்குது. நீங்கள் எங்கேனாலும் உருண்டு பெருண்டு ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஸோ இது ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன் இந்த ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு அதான் ஏதோ தெரில, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு விஷயம் நடக்குது. இன்னி இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு ரொம்ப மனசு நிறைஞ்சு வயிறு நிறைஞ்சு சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் ஒரு தெம்பு வரும், மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறதே இல்லை. அடுத்தது என்ன பண்ணணுன்றது தெரியும், ஒரு ட்ராக் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங் திங் அவங்களோட உட்காந்து சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கோ இல்லையோ, எனக்கு ரொம்ப மன திருப்தி, மனசார சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த குழந்தைங்களோட உட்காந்து சாப்பிட்றது. நான் நீங்கள் இந்த வீடியோ மூலிமா நீங்கள் எல்லாம் பார்க்குற அத்தனை நெஞ்சங்களுக்கும் டார்லிங்ஸுக்கும் நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணலாம் ஏதோ ஒரு வகையில். அது டெஃபினட்டாக உங்களுக்கே தெரியும், அவங்க வெப்சைட்டும் வச்சுருக்காங்க எஸ்ஐபி மெமோரியல் ட்ரஸ்ட். ஸோ நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நூரியம்மான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாப்பாடும் கொடுக்கலாம். லைக் எனி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மனசார கொடுக்கலாம், தப்பே கிடையாது. உங்களை கடவுள் கண்டிப்பாக உங்கள் குடும்பம் உங்களையும் மனசார வாழ்த்துவாங்க. So definitely thank you so much for this opportunity. ஏன்னா பொதுவாக வந்து மைக்கு முன்னாடி வந்து, ஓ சாரி, இது நான் மறந்துட்டேன், ஒரு நிமிஷம். இது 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 பண்ணாதான் வந்து உலகம் முழுக்க இந்த வீடியோ போய் சேரும். ஏன்னா இந்த நிலநடுக்கத்தை விட Vishal ஓட இது இது இதோட ஆரம்பிச்சிருக்கணும்.
கை நடுக்கம்.
ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன். ஸோ இது இது வந்து இது இது உலகம் முழுக்க வந்து இந்த வீடியோ போய் சேரணுன்றதுக்காக நான் வந்து சைன் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இது ஒரு நடிப்பு.
ரொம்ப நன்றி. I love you all media, thank you. இது நீங்கள் எவ்வளோ பேருக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்களோ.
தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. Thank you.
அண்ணா, இப்போ சமூக நலன அக்கறை கொண்ட ஒரு நடிகர் நீங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு நடிகரா, ஒரு தேசியவாதியா, இல்லை ஒரு தமிழ்நாட்டோட ஒரு குடிமகனா எப்படி பார்க்குறீங்க?
2026இல் மல்டிப்ளெக்ஸில் நீங்கள் எப்படி 6 பேர் 7 பேர் 7 படம் பார்க்குறீங்களோ?